சுற்றுலாவாக சென்னைக்கு வந்தபோது விமான நிலைய சிகிச்சை மூலம் குணமடைந்துள்ளார். ஜெர்மனி நாட்டை சேர்ந்த லெரின் என்ற அறுபது வயது முதியவர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிறப்பான சிகிச்சை மூலம் குணமடைந்துள்ளார். ஜெர்மனி நாட்டை சேர்ந்த லெரின் என்ற அறுபது வயது முதியவர் பத்து நாட்களுக்கு முன் சென்னைக்கு சுற்றுலாவாக வந்தார். சென்னை விமான நிலையம் வந்த அவருக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு சுயநினைவை இழக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் அவர் உடனடியாக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு பரிசோதித்ததில் சிகிச்சையளிக்க முடியாது என்ற நிலை ஏற்பட்டது. இதனால் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட லெரினுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது.
லங்கில் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்தது. அது வந்து மருத்துவ குழுவினர், குறிப்பாக கிரிட்டிக்கல் கேர் மெடிசன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்கள், டாக்டர் சுதாகர் ப்ரொஃபஸரும், அடுத்த உதவி பேராசிரியர்கள் மற்றும் முதுகலை மருத்துவ மாணவர்கள் பரத் மற்றும் கோவர்தினி, செவிலியர்கள் மற்றும் அடி அடிப்படை ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு இரவு பகல் பாராமல் அவர்கள் வந்து சிகிச்சை அளிக்கின்ற ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு. அந்த சிகிச்சை பிரிவில் அவர் உள்நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு அவர் முழுமையாக இன்று குணமடைந்து வீடு திரும்புகின்றார். அவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார். எங்கள் குழுவிற்கும் இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும்.
மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்ட லெரின் புகைப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்ததாகவும், இதனால் கடந்த பத்து ஆண்டுகளாக இவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து புகைப்பழக்கம் இருந்து வந்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டதாக மருத்துவர்கள் கூறினர். இதனால் தீவிர சிகிச்சை பிரிவில் பத்து நாட்கள் அளிக்கப்பட்ட சிறப்பான சிகிச்சையால் ஜெர்மனை சேர்ந்த நோயாளியான லெரின் பூரண குணமடைந்துள்ளார்.
ஃபாலோஅப் கிளினிக் அவர் இந்தியாவில் இருந்தாருன்னா நாங்கள் பார்த்துக்குவோம். ஸோ அவருக்கு நாங்கள் தேவையான அஹ், அறிவுரைகள்லாம் கூறியிருக்கிறோம். அவர் மெயினாக வந்து அந்த புகைப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாரு. ஸோ அதை நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அவர் எங்ககிட்ட வந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்துருக்கிறாரு. அதை அவர் ஃபாலோ ஃபாலோ பண்ணுவார்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள்.
Since uh, two thousand ten, I can't stay in Europe anymore because of the cold there. Uh, the side effect of uh, cancer I had in two thousand ten, uh, I have to avoid the cold. So I'm travel southeast of Asia or even India. So in the summer, two or three months I visit Europe, but then I have to go ba- again to Africa, to warmer places. Yeah. So, and I, I like India, so I travel India. And now, tomorrow I will try to go to Sri Lanka.
உடல்நலக்குறைவு ஏற்பட்ட போது சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சை அளித்து காப்பாற்றிய மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆகியோருக்கு மகிழ்ச்சியோடு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக லெரின் கூறியுள்ளார். சிகிச்சைக்கு பின்னர் முழுமையாக நலம் பெற்று இலங்கையில் உள்ள நண்பர்களை காண செல்வதாக லெரின் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.